Jai Sairam. Welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி எப்போ, திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்றதுக்கான நேரம் என்ன அப்படின்றதையும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். நினைத்தாலே முக்தியை தரும் புண்ணிய பூமி திருவண்ணாமலை. இங்கே பௌர்ணமி கிரிவலம் மிகவும் பிரபலமான சக்தி வாய்ந்த வழிபாடாக பார்க்கப்படுது. இந்த புரட்டாசி மாதமான அக்டோபர் மாதம் பௌர்ணமி எப்போ வருது, இந்த நாளில் எந்த நேரத்தில் கிரிவலம் போகலாம், அப்படி கிரிவலம் போகிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த பௌர்ணமி தினம் வழிபாட்டிற்கும் கிரிவலம் போகிறதுக்கும் மிகவும் உன்னதமான ஒரு நாள். சந்திரனை தலையில சூடிய சிவபெருமானையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்கிறதுக்கு மிகவும் ஏற்ற நாளும் பௌர்ணமி நாள்தான். சிவனே மலையாக வீற்றிருப்பதாக பக்தர்களால் போற்றப்படும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதனால சந்திரனின் கதிர்கள் மலை மீது பட்டு கிரிவலம் வரும் பக்தர்களின் மீது எதிரொலிக்கும் போது அவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழகத்தில் இருக்கிற பல மலை கோவில்களிலும் கிரிவலம் வந்து வழிபாடு செய் செஞ்சிட்டு இருக்கிற ஒரு வழக்கம் இருந்தாலும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வர்றது மிகவும் ஒரு உயர்வானதாக பார்க்கப்படுது. திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்யும் வழக்கம் இருக்குது. பக்தர்களின் வசதிக்காக ஒவ்வொரு மாதமும் திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலத்திற்கான நாள் மற்றும் நேரத்தை வந்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வகையில் அக்டோபர் மாதத்தில் திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் போகிறதற்கான நாள் நேரம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த புரட்டாசி மாதம் ஆன்மீகத்துக்கும் புண்ணியங்களை அதிகம் சேர்ப்பதற்குமான மாதம்னே சொல்லலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகள், விரதங்கள், தான தர்மங்கள் என எதை செஞ்சாலும் அது வந்து இரண்டு மடங்காக பலனை வந்து கொடுக்கும். இந்த மாதத்தில் பௌர்ணமி கிரிவலம் போகிறது இரண்டு மடங்கு பலன் தரக்கூடியதாக நமக்கு அமையும். இந்த ஆண்டு அக்டோபர் மாத பௌர்ணமி அக்டோபர் ஆறாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. அக்டோபர் ஆறாம் தேதி அன்னைக்கு காலையில் பதினொன்று நாற்பத்தி மூன்று மணி முதல் அக்டோபர் ஏழாம் தேதி காலை ஒன்பது ஐம்பது மணி வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கு. அக்டோபர் ஆறாம் தேதி பகல் பன்னிரெண்டு இருபத்தி மூன்று மணி வரை மணி துவங்கி அக்டோபர் ஏழாம் தேதி காலை ஒன்பது பதினாறு மணி வரையிலான நேரம் வந்து கிரிவலம் போகிறதுக்கான ஏற்ற நேரமாக இருக்கு சொல்லியிருக்கிறாங்க கோயிலிருந்து.
இது வந்து புரட்டாசி பௌர்ணமி அப்படிங்கிறதுனால அக்டோபர் மாதம் தனி சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. சந்திரனுக்குரிய திங்கட்கிழமைகளில் புரட்டாசி மாதம் பௌர்ணமி வர்றது இன்னும் விசேஷம். அதோட கூடுதல் சிறப்பாக இந்த மாத பௌர்ணமி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வருது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் சிவபெருமான் இருக்கிறாரு. சிவபெரு சிவ வழிபாட்டுக்குரிய உத்திரட்டாதி நட்சத்திரம் திங்கட்கிழமையில அக்டோபர் மாத பௌர்ணமி வருவது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த திங்கட்கிழமையில் திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறதுனால பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேரும், இந்திர பதவி கிடைக்கும். இந்திர பதவி அப்படிங்கிறது செல்வ செழிப்பு, தெய்வீக ஆற்றல், அருள், இது எல்லாமே இதை இதை எல்லாத்தையுமே ஒரு குறிக்கிறது. செல்வம், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், மன அமைதி கிடைக்கும், மன அழுத்தம் குறைந்து ஆன்மீக வளர்ச்சியை பெருக செய்யும். அவ்வளவு மகிமை வாய்ந்த இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு போகக்கூடிய கிரிவலத்தை நீ உங்களால் முடியும் அப்படின்னா நிச்சயமாக தவற விடாமல் போயிட்டு வாங்க. க நிச்சயமாக நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் நடக்கும். அண்ணாமலையார் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோடய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.